சிவகங்கை சோழபுரத்தில் தாங்க 4 ஃப்ளாட் வந்திருக்குங்க. குறைந்த விலையில் 3.25 சென்டே 3,30,000 ரூபா தாங்க. அதுவும் ரமண விகாஸ் ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே காலேஜஸ், வீடு எல்லாமே அமைஞ்சிருக்குங்க. ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான இடங்க. இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. நேராக சைட் விசிட் வாங்க. இதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்ப்போம் வாங்க. உள்ள இதாங்க இடம், அருமையான இடம். இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 250 ஃப்ளாட் போட்டிருக்காங்க. வெறும் 4 ஃப்ளாட் மட்டும் ரீசேல் வந்திருக்குங்க. ஒரு ஃப்ளாட்டே 3.25 சென்ட் தான், 3,30,000 ரூபா தான். கம்மியான விலை தாங்க. 4 ஃப்ளாட்டை எடுத்தாலும் இன்னும் கம்மி பண்ணி தரோம். ஒரு ஃப்ளாட்டாக வாங்கினா இந்த ரேட்டு தான். ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சிவகங்கையில் இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. அதுவும் ஸ்கூலு காலேஜஸ் பக்கத்தில் எங்கேயுமே கிடைக்காதுங்க. ரமண விகாஸ் ஸ்கூலு, காலேஜஸ் எல்லாமே இருக்குது. NH பக்கத்தில் தான், 1 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. பக்கத்தில் ஊர் இருக்குது. எல்லாமே பக்கமாக தான் அமைஞ்சிருக்கு. இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இடம் தேவைன்னா டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேராக வாங்க. இந்த கம்மியான பட்ஜெட்டில் உள்ள வீட்டு மனையை அள்ளிட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயன்படாட்டினாலும் உங்கள் பயன்படுற நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் உங்கள் இடங்களையும் விற்பனை செய்யணுன்னா APM Land Promoters-ஐ தொடர்பு கொள்ளுங்கள். பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு கரெக்டான ரேட்டில் பண்ணி தருவோம். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் கிடச்சிக்கிட்டே இருக்கும்.